கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 26ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். சமாதான உடன்படிக்கையை அவர்களோடு செய்து கொள்வேன். ஆமென். நாம் ஒவ்வொரு நாளும் உழைப்பது, ஓடுவது எல்லாமே நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். எந்த ஒரு தீமையும் நம்மை அணுகக்கூடாது, எந்த ஒரு வியாதியும் நம்மை நெருங்கக்கூடாது என்கிற ஓட்டத்திலே தான் நாம் ஒவ்வொருவரும் கவனத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஏதோ ஒரு சில காரணங்களின் நிமித்தமாக நம்முடைய சமாதானம் பல நேரங்களில் குலைந்து விடுகிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சமாதானம் என்பது ஒவ்வொருவருக்கும் மாறும். ஒருவருக்கு சிறு விருப்பங்கள் நிறைவேறினாலே அவர்களுடைய உள்ளம் சமாதானத்தை பெற்றுவிடும். சில பேருக்கு மிகப்பெரிய ஆசைகளோடு தான் அவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அந்த மிகப்பெரிய ஆசை எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்பொழுதுதான் அவர்களுடைய உள்ளம் சமாதானத்தை பெறும். திருப்தி அடைந்து விட்டேன் என்று அப்பொழுதுதான் அவர்கள் சொல்லுவார்கள். இன்றும் கூட இயேசு மகாராஜா நமக்கு அருமையான வாக்கை கொடுக்கிறார். நான் அவர்களுக்கு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். ஆமேன். அப்படியானால் இன்று இயேசு மகாராஜா நமக்கு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார், நமக்கும் அவருக்கும் இடையே. நான் இன்று முதல் உங்களை சமாதானத்தினால் நிரப்புவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எப்பேற்பட்ட சமாதானம்! உலகம் கொடுக்க முடியாத சமாதானம். அப்படி என்றால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையும் இந்த நொடி முதல் இயேசு மகாராஜாவின் திருக்கரங்களிலே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணித்து விட்டோம் என்றால் அவருக்கு தெரியும் நமக்கு எந்தெந்த ஆசீர்வாதங்கள் எந்தெந்த நேரத்திலே கிடைக்க வேண்டும், அது எப்பொழுது கிடைத்தால் நாம் எப்பொழுதும் அவருடைய பிள்ளைகளாக சமாதானத்தோடு வாழ்வோம் என்பதை அறிந்திருக்கிற தேவன் அவருடைய சித்தத்தின்படியாக நம்முடைய மன விருப்பத்தின்படியாகவும் அவற்றை நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆகவே இது நாள் வரை நாம் ஒரு திட்டத்திலே இருந்தோம் என்றால் இன்று அவற்றையெல்லாம் கடவுளின் திருப்பாதங்களிலே அர்ப்பணிப்போம். ஏசப்பா, இது நாள் வரை என்னுடைய சுயத்திலே சில காரியங்களை தீர்மானம் பண்ணியிருந்தேன். ஆனால் இன்று முதல் எல்லாவற்றையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். எனக்கு சமாதான உடன்படிக்கையை இன்று ஏற்படுத்தியிருக்கிற தேவன் உமது சித்தத்தின்படியாகவும் என்னுடைய மன விருப்பத்தின்படியாகவும் எல்லாவற்றையும் எனக்கு தாரும் என்று நாம் ஜெபிப்போம். நிச்சயமாகவே இன்று முதல் ஒரு சமாதான உடன்படிக்கையை உங்கள் கரங்களிலே அவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் நாம் சமாதானத்தோடு ஓடக்கூடிய ஒரு பேரன்பை நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இது நாள் வரை எங்கள் ஓட்டத்திலே நாங்கள் எந்தெந்த காரியங்களிலே சமாதானத்தை பெறாமல் இருந்தோமோ அவை எல்லாவற்றிலும் இன்று முதல் உமது சித்தத்தின்படியாக நாங்கள் பெறப்போகிறோம். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான நாள், ஒரு சிறப்பான சமாதானத்தை கடவுள் நம் உள்ளத்தில் வைத்திருக்கிறார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். எல்லாவற்றையும் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு செய்வோம். ஆமேன். God bless you.